அவருடைய மகனை முதலமைச்சராக ஆக்க வேண்டும் என்கிற லட்சியம் அவருக்கு இல்லை. ஆனால் மாண்புமிகு முதலமைச்சருக்கு இருக்கிறது. அந்த சைடு கேப்பில் அவங்க பையனை முதலமைச்சர் ஆக்கிட்டாங்க, துணை முதலமைச்சர் ஆக்கிட்டாங்க. நான் யாரையும் ஆக்கவே மாட்டேன்னு சொன்னாங்க. ஆகவே அந்த கொள்கை அதிமுகவில் எப்போதும் இல்லை. நாட்டு மக்கள் நலத்திட்டம், ஏழைகளுக்கான திட்டம், அது புரட்சி தலைவர் சத்துணவு திட்டமாக இருந்தாலும், அம்மா உணவகத்தை அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வந்தாலும், இதே போல இந்த திட்டமும் ஏழு புள்ளி அஞ்சாயிரம் கோடி எல்லாமே மக்களுக்கான திட்டமாக தான் பார்க்கிறாங்க.
இதற்கு பிறகு அப்போ உட்கட்சியில் பெரிய சலசலப்புகள்லாம் ஏற்படாது. சசிகலா அவர்களும் திருப்பி கட்சியில் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, டிடிவி அவர்களும் இங்கே இந்த கூட்டணியில் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அந்த பிரச்சனை இல்லை, உட்கட்சியிலையும் பூசல் இல்லை. ஸோ ப்ராப்ளம் எல்லாம் சால்வ்டு அதிமுக பொறுத்த வரைக்கும் புரிஞ்சுக்கலாமா?
சட்ட ரீதியாக அது வந்து ஒரே அதிமுக தான். அதுக்கு பொதுச் செயலாளர் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். ஆனாலும் அவங்க வந்து இந்த பாடின வாயும் ஆடின காலும் சும்மா இருக்காது. ஆகவே அவர்கள் முப்பத்தி மூன்று ஆண்டு காலம் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய அறிவையும் அனுபவத்தையும் கூட இருந்து பார்த்தவர்கள், பழகியவர்கள், பலன் பெற்றவர்கள். ஆகையினால எப்படியாவது அதிமுகவை ஆட்சிக்கு வரவிடக்கூடாது என்று பல்வேறு முயற்சிகளை அவர்கள் எடுத்தாலும் அதிமுக அதில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதுதான் எங்களை போன்றவர்களுடைய விருப்பம். அதில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வெற்றியும் பெறுவார். இதுவரைக்கும் அவருக்கு வெற்றி தான், வெற்றியும் பெறுவார்.